அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு படத்தோடு உங்களை எல்லாம் சந்திப்பதில் மகிழ்கிறேன். இந்த படத்தின் பெயர் பம்மல்கேசம்பந்தம். மௌலி டைரக்ஷன், ரொம்ப ஒரு வித்தியாசமான படம். கிரேசி மோகன் வசனங்கள், அதுவே ரொம்ப ஒரு நல்ல ஒரு என்தூசியாஸ்டிக்காக இருக்கும். கமல் சார் நடித்த படம். கமல், சிம்ரன், அப்பாஸ், ஸ்னேகா, நல்ல ஒரு கூட்டணி. கமல் சார் வந்து ஸ்டண்ட் மேனாக இருப்பார் சினிமாவில். அதுக்கேற்ற ஒரு கெட்டப்பு, மேக்கப் எல்லாமே, தலைமுடியிலேருந்து எல்லாமே அவரை பார்த்தாலே ஒரு நல்ல ஒரு ஸ்டண்ட் மேனை பார்த்த மாதிரி இருக்கும். இப்படி ஒரு மேன் நம்ம பார்த்தது கிடையாது இல்லையா ஒரு கேரக்டரை. ஆனால் உடம்பு நிறைய நகை போட்டிருப்பார். சிம்ரன் வந்து ஒரு டாக்டர். அவங்க வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே மேரேஜ்னால் பிடிக்காது. ஆனால் ஆக்சுவலாக சிம்ரன் வந்து தங்கச்சி தங்கச்சியாக நினைக்கக்கூடிய ஸ்னேகாவுக்கும், கமல் வந்து தம்பியாக நினைக்கக்கூடிய அப்பாஸ்க்கும் என்கேஜ்மெண்ட் ஆகி கல்யாணம் ஆகிடும். இவங்க வேண்டான்னு நினைப்பாங்கன்னு ஆகிடும். அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய ஒரு வீட்டு, அதாவது அப்பாஸ் வந்து ஒரு தனக்கு ஒரு ஆஸ்திரேலியாவில் ஒரு ஒரு ஜாப் கிடச்சிருக்குன்னு சொல்லி அவளை ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிப்பாங்க. அப்போ சொல்லியிருப்பார், போய் சொல்லியிருப்பார். அந்த போய் தெரிஞ்சோன்னா ஸ்னேகா கோவமாயிருவாங்க. ஏன்னா ஸ்னேகாவோட அண்ணன் ஸ்ரீமன் வந்து அவங்களுக்கு பெரிய இடத்துல கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிருப்பார். அதுக்குள்ளே இவங்க இவர் கல்யாணம் பண்ணிக்கிட்ட உடனே அவங்க ரொம்ப கோவமாக இருப்பாங்க. அப்போ வந்து சிம்ரன் வந்து இந்த இது கோப என்ன சொல்லுவாங்க, இந்த மாதிரி இவனை ஏமாற்றிட்டானா, அவனோட நீ அவனை வீட்டு வேலையெல்லாம் செய்ய வைன்னு சொல்லுவாங்க. அப்படி செய்ய வைக்கும்போது இவர் போய் உடனே கமல்கிட்ட போய் அண்ணா இப்படிலாம் செய்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே வீட்டில் பண்ணுறான்னொன்னே அவர் உடனே ஒரு பொண்ணோட தொடர்பு இருக்க மாதிரி நீ பண்ணு, அப்போ தான் பொண்டாட்டி இப்போ கோவமாகி உங்க கூட நல்லா இருப்பா அப்படின்னு சொல்லுவார். பன்னஞ்சானு ஒரு பொண்ணை செட்டப் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக இதெல்லாம் பார்த்துட்டு சிம்ரனும் ஸ்னேகாவும் என்ன பிளான் பிளான் பண்ணுவாங்கன்னா டைவர்ஸ் வாங்கலான்ட்டு. டைவர்ஸ் வாங்குறதுக்கு அவர் சொல்லுவார், கமல் சொல்லுவார் அப்பாஸ்ட்டை வந்து, நீ வந்து ரொம்ப கோவப்படாத, உன்னை கோவப்படுத்த பார்ப்பாங்க, வக்கீல்கிட்ட போவாங்க. அப்போ நீ கோவப்படுத்த பார்ப்பாங்க, கோவப்படுத்தும் போது நீ உணர்ச்சிவசப்படாதுன்னு சொல்லும்போது கரெக்டாக வந்து வக்கீல் எதுக்கால பேசிகிட்டு இருக்கும்போதே இவருக்கு எல்லாத்துக்கும் மண்டையை மண்டையை ஆடிக்கிட்டே இருப்பார். உனக்கு சிம்ரன் வந்து உனக்கு மானம் இல்லையா வெக்கம் இல்லையான்னு கேட்டுட்டு இருப்பாங்க. கடைசி என்ன பண்ணுவாங்க, ஏதோ ஒன்று சிம்ரன் தூக்கி அந்த பக்கம் போட்டு ஜட்ஜை இது வக்கீல் எடுக்கிற மாதிரி செஞ்சுட்டு இந்த பக்கம் வேணும்னே அப்பாஸ் மேலே துப்ப சொல்லுவாங்க. இவங்க துப்புனோன்னா அவர் கோவமாகி எழுந்திரிச்சு அரைஞ்சிருவார். உடனே வக்கீல், ஏன் கண்ணதுக்காலே ஒய்ஃபை அரெஸ்ட் பண்ணுறியா, உன்னா உனக்கு டைவர்ஸ் தான் வாங்கி தரணும் அப்படின்னு சொல்லி டைவர்ஸ் அப்ளை பண்ணி வாங்கி கொடுத்துருவாங்க. டைவர்ஸ் அப்ளை பண்ணி வச்சுருப்பாங்க, வாங்கி கொடுத்துட மாட்டாங்க, அப்ளை பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி டைவர்ஸ் கேஸ் போயிட்டு இருக்கும்போது ரெண்டு பேருமே ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, அப்பாஸும் ஸ்னேகாவும் தனியாக இருக்குமேனு. இதுக்கு நடுவில் இவங்க வந்து ஒரு டாக்டராக இருக்கிறதால உயிர்கொலையெல்லாம் பண்ண உயிர்களை வதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சிம்ரன் வந்து நேராக அவங்க ஷூட்டிங் எடுக்கிற இடத்துக்கு வந்துடுவாங்க. கமல் வந்து ஒரு சினிமாவில் நடிச்சிட்டு இருப்பார், சிவனாக இருப்பார். அந்த சீன்லாம் சான்ஸே இல்லை காமெடியில். ஒரு ஒரு ஸ்டேஜ் மேலே தான் உட்காந்துருப்பாங்க, ஆனால் கீழே ஒரு எருமை மாடு நிற்கிற மாதிரி இருக்கும். மிருகங்கள் மேலே ரெண்டு பேர் ஏறி உட்காந்துருக்காங்க பாருங்க அப்படிம்பாங்க. பாருங்க பாம்பில் க பாம்பை கழுத்தில் போட்டு வச்சு இது பண்ணுறாங்கன்ட்டு. தான் ஒரு பம்ப் பண்ணால் அதுலேருந்து தண்ணி வர மாதிரி இருக்கும். இவங்க பாம்பு மேலே இவங்க மாட்டு மேலே உட்காந்துருக்க மாட்டாங்க, ஒரு பெஞ்சில் உட்காந்துருப்பாங்க, ஒரு சின்ன உயரமான பெஞ்சில். இதெல்லாம் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கும்போது என்னாகும், இவங்க வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ணுவாங்க. இது மாதிரி அனிமல் ப்ளூ கிராஸ்லேருந்து வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, அனிமல்ஸ் எல்லாம் வந்து கொடுமைப்படுத்துகிறாங்கன்னு சொல்லும்பொழுது பாம்பு வந்து ஓடி பாம்பு சீறி விழுந்தோடனே எல்லோரும் பயந்து ஓடுவாங்க. அப்போ அந்த மாடு வந்து சம்பந்தம் சம்பந்தம் தான் நம்ம பம்மல்கேசம்பந்தம் தான் க க கமல் சார் பேர். அதில் பம்மல்ன்ற ஊரை சேர்ந்தவர். அவர் கல்யாணம் பிடிக்காதெல்லாம் கே அப்படிம்பாரு, பம்மல் கே சம்பந்தம் அப்படிம்பாரு. அதனால் அவர் அவர் வந்து என்ன பண்ணுவார்னா அவரை வந்து வயிற்றுல குத்திடும் அந்த மாடு. அப்போ அதனால இது இவங்க வந்து டாக்டராக இருக்கிறதால சர்ஜரி பண்ணுவாங்க. பண்ணும்போது இவங்க கையில் ஒரு வாட்ச் இருக்கும், அது வந்து அந்த காயத்ரி மந்திரம் ஒலிக்கிற மாதிரி ஒரு சவுண்ட் இருக்கும், அதை வச்சு தைச்சிருவாங்க தெரியாமல். இவர் எப்போ பார்த்தாலும் இவருக்கு வயிற்றுல வலி வரும், லைட்டாக அந்த சவுண்டு வேறு கேட்கும் அப்பப்போ அந்த டயத்துக்கு அந்த இது அதில் ஒரு இது மாதிரி பா பாடும். இவர் வந்து திரும்ப திரும்ப என்னமோ தனக்கு நடந்துருச்சு ஆப்ரேஷன் பண்ணதுலேருந்து நினச்சிட்டு இருப்பார். அப்போ தான் தெரியும் இவங்களுக்கு தன்னுடைய வாட்சை, இவங்களுக்கு வந்து அந்த வாட்சை வந்து சுகுமாரி அம்மா ப்ரெசென்ட் பண்ணியிருப்பாங்க. கடைசியாக இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த வாட்சை வாங்குறதுக்காக இவரை லவ் பண்ணுற மாதிரி நடித்து இவரை கூட்டிகிட்டு போய் திரும்ப வந்து சர்ஜரி பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த ஒவ்வொரு அட்டம்ப்ட்டும் ஃபெயிலியர் ஆகும், சிரிப்பாக இருக்கும். அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு ஒரு வட்டத்தில் நிற்க வைப்பாங்க. கடைசியாக அந்த நர்ஸு நர்ஸாக வந்து இவங்க ஊர்வசியோட சிஸ்டர் கல்பனான்னு நினைக்கிறேன், அவங்க நடிச்சிருப்பாங்க. ரொம்ப ஜ காமெடியாக இருக்கும். கடைசி இவங்க அந்த இதில் மாட்டிக்குவாங்க, அந்த ரே ட்ராப்பில் மாட்டி இவங்க காலை மாட்டிட்டு தலைகளாக தொங்குவாங்க. அப்போ வந்து கமல் சொல்வார், எனக்கு லவ் பண்ணுறதுக்காக இப்படியெல்லாம் பண்ணணுமான்னு சொல்லிட்டு. கடைசியாக இவங்க அவர் தாத்தாட்ட கொண்டே அறிமுகப்படுத்தி, பம்மல் கூட்டிகிட்டு போய் அறிமுகப்படுத்தி, இவங்க அப்பாவுக்கு பிடிச்சிருக்கும் இவருடைய இன்னசென்ஸ்னால கூட்டிகிட்டு போய் அறிமுகப்படுத்தி த த இவங்களை மேரேஜ் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவார். அவங்க குடும்பமே பெரிய குடும்பமாக இருக்கும். ரவிச்சந்திரன் இருப்பார், சந்தான பாரதி எல்லாரும் மாமா அவருக்கு, அம்மா அப்பா இல்லை, தாத்தா தான் வளர்த்துருப்பார். தாத்தா ஒரு மலையாளி ஆக்டர், அவர் வந்து உன்னிகிருஷ்ணன் நம்பூதிரின்னு சொல்லிட்டு. அவர் வந்து இவருக்கு என்ன சொல்லுவார், கல்யாணம் ஆன பண்ணாரு ஒரு லாட்ஜ் எழுதி வச்சுருப்பார். கல்யாணம் ஆன உடனே தான் இவருக்கு அந்த சொத்து சேரும், அது வரைக்கும் இவங்ககிட்ட இருக்கும். அதுக்கப்புறம் இவர் பண்ணி காட்டி அது வந்து ஒரு இதுக்கு சேர்ந்துடும், ஒரு சங்கத்துக்கு சேர்ந்துரும்னு சொல்லுவார். அதனால என்ன சொல்லுவார், கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி இவங்க போய் பார்ப்பாங்க. அதுக்குள்ளே வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த இடத்துலையும் ரொம்ப காமெடியாக இருக்கும். இவரை கூட்டிகிட்டு வரதுக்காக தான் அவங்க போயிருப்பாங்க. சிம்ரன் இவர் எப்படியா கூப்பிட்டு வந்து சர்ஜரி பண்ணணும்னு ஊசி குத்தணும்னு ட்ரை பண்ணி மயக்க மருந்து கொடுக்கணும்னு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி வாழை மரத்தில் குத்தி வாழை மரம் வந்து மஞ்சளாகி பழமாக பழுத்து விழுகும். அதெல்லாம் ஒரு காமெடியான சீனு. அப்புறம் இவர் எப்படியோ ஊசியை குத்தி அவர் கூட்டிகிட்டு போய் வயிற்றுலேருந்து அந்த வாட்ச் எடுத்தாலும் உண்மையை சொல்லிடுவாங்க, நான் உங்களை லவ் பண்ண லவ் எல்லாம் பண்ணலை, நான் வந்து இந்த மாதிரி ஒரு வாட்ச் தைச்சிட்டேன், அதனால எடுக்கிறதுக்காக அப்படி பண்ணேன். அதுக்குள்ளே மதன் பாபு என்ன பண்ணுவார், ஏதாவது ஒன்றுனா காம்பன்சேஷன் கேட்பார். எதுக்கு எடுத்தாலும் தன் தனக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா அதை ஆதாரமாக வச்சு, அவர் அந்த எக்ஸ்ரே ஆதாரமாக வச்சு அவர் வயிற்றுலையும் ஏதோ இருக்குன்னு சொல்லி க அது வந்து காம்பன்சேஷன் பண்ணுறதுக்காக கிளைம் பண்ணிகிட்டு இருப்பார். அது ஒரு தனி காமெடி ட்ராக்கு. கடைசியாக இவர் உண்மை தெரிஞ்சோன்னே என்ன இப்படி ஆயிடுச்சுன்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பார். அப்போ தான் இவங்களுக்கு தெரியும் இவங்க மனசு இவங்க இவங்க சொன்னதால் அவர் என்ன பண்ணுவார், நகையெல்லாம் எடுத்து உருக்கி ஒரு ஸ்டெத்தஸ்கோப் மாதிரி பண்ணி இவங்க கழுத்துலேயே மாட்டியிருப்பார். கழுத்தில் ஸ்டெ ஸ்டெத்தை அதை போட்டாக்க ஒரு தாலி நினச்சிக்கு நினச்சிக்குவார் இவர். ஆனால் அவங்க சொல்லுவாங்க, இதான் என் தாலின்னு ஒரு பேட்டியில் அவங்க சொல்லுவாங்க. அதனால இவர் தா போட்டோன்னே இவங்க அவங்க ஒருத்தர் போட சொல்லுவாங்க, என் கழுத்தில் அந்த ஸ்டெத்தை எடுத்து போடுங்கன்னு. இவர் தாலின்னு நினச்சி போடுவார். அப்போ சொல்லுவாங்க, பிரேக் ஆனோன்னு சொல்லுவாங்க, இந்த இந்த மாதிரி என்னை எத்தனையோ பேர் இந்த நர்ஸெல்லாம் கூட போடுவாங்க, இதுனா இப்படி முட்டாளாட்டம் முட்டாளாட்டம் இல்லை, இப்படி இப்படியெல்லாம் நீங்கள் நினச்சிட்டீங்க, இது ஒரு சாதாரண விஷயம் அந்த ஸ்டெத் எடுத்து போடுறதுங்கிறது அப்படின்னோடனே இவர் கொஞ்சம் அப்செட் ஆகி பேசாமல் ஒதுங்கிடுவார். ஆனால் அவங்க ஃபேமிலியில் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும், இவர் இவங்க அப் இவங்க அப்பாவுக்கும் பிடிச்சிருக்கும் இவரை. இப்படி போயிட்டு இருக்கும்போது அப்போ தான் இவங்களுக்கு தெரியும், இந்த இவங்க இவருக்கு ஒரு மேரேஜ் நடந்தால் தான் வந்து அந்த இவ லாட்ஜ் வந்து இவங்களுக்கு வரும்ன்ட்டு. இவங்க ஒரு ஆர்ஃபனேஜ் நடத்துறதுக்காக அதுக்கு வேணும்னு நினைப்பாங்க. அவர் சொல்லுவார், உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் அந்த ஆர்ஃபனேஜ் கொடுக்குறேன்னு சொல்லி சுகுமாரியம்மா இருக்கும்போது சொல்லியிருப்பார். அப்போ அவங்க சொல்லுவாங்க, அவன் எவ்வளோ நல்ல மனசு அவனுக்கு, அவன் உனக்கு தரேன்னு சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு ரெண்டு மனசாக இருக்கும். ஏன்னா அவர் வந்து நம்மளை மாதிரி இல்லையே, ஒரு ஸ்டண்ட் மேனாக இருக்கார், கொஞ்சம் அந்த ஒரு அவர் நிறைய விஷயங்களில் வந்து எதாவது சொல்லும் பொழுது சொல்லுவார், பழமொழி சொன்னால் அனுபவிக்கணும், ஆராயக்கூடாதுன்னு சொல்லி இவங்களை நல்லா காமெடி பண்ணி வச்சுருப்பார். இவங்க எதுக்கு எடுத்தாலும் கோவம் வரும் இவங்களுக்கு, அவர் எது எடுத்தாலும் ஜாலியாக எடுத்துப்பார். அந்த மாதிரி போயிட்டுருக்கோம். அது மாதிரி இவங்க சொல்லுவாங்க, ராஜின்னு ஒரு ரிலேஷன் ரிலேட்டிவ் இருப்பா, நீங்கள் வெயிட் லிஃப்டராக இருப்பா உங்கள் ஃபேமிலியிலே, நீங்கள் அவளை கல்யாணம் பண்ணிக்கிங்க, பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த சொத்து வந்து உங்களுக்கு சேரும், நீங்கள் இந்த அரஃப்னை எதுக்கு கொடுக்கலான்னு சொல்லிட்டு. அதுக்குள்ளே ராஜி என்ன பண்ணுவா, யாரையோ லவ் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னோன்னே இவங்க நாலு பேர் சேர்ந்து ஆனந்த், மாலதி, அதாவது அப்பாஸு, ஸ்னேகா, கமல், சிம்ரன் நாலு பேர் சேர்ந்து என்ன பண்ணுவாங்க, அவங்கள தப்பிக்க வச்சு வேறு இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. ஒரு மலையாளி பாய் லவ் பண்ணுறேன்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த லாட்ஜ் கைவிட்டு போயிருமேங்கிறதுக்காக தான் உடனே சிம்ரன் வேகமாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து அதுக்கப்புறம் சந்தான பாரதி சந்தோஷப்படுவார், ஆகா எங்களுக்கு கிடைக்க போகுது கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு இந்த லாட்ஜ் வந்து கழகத்துக்கு த சங்கத்துக்கு. அதுக்குள்ளே இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அவங்க மாலை மாற்றி ரிஜிஸ்டர் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருவாங்க. அதுக்குள்ளே நல்லபடியாக சுபாவமாக முடிஞ்சு. இதில் பாட்டல் பாட்டெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் கந்தசாமி மாடசாமி அது அந்த பாட்டு, அது மாதிரி பெண்ணே திண்டுக்கல் பூட்டை வச்சு வாயை முடிக்கும்னு சொல்லும்போது பாட்டு கேட்கும்போது காரைக்குடி உங்கள் அப்பாவோட நீங்க போய்க்கோன்னு பாடுவாங்க. ரொம்ப சிரிப்பாக இருந்தது எனக்கு அது கேட்கும் பொழுது. அது இளமை கூட்டணி வந்து ரொம்ப அப்பாஸும் ஸ்னேகம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். அது மாதிரி சிம்ரனும் கமலும் ஒரு நல்ல ஒரு முதிர்ச்சியான ஒரு நடிப்பு. இவங்க நடிப்புக்காகவே பார்க்கணும். இவங்க எப்படி அந்த டைம்லேயே டைம்லேயே எல்லாமே பண்ணுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் இவங்க நடிப்பெல்லாம். பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கும் இவங்க நடிப்பு. என்ன என்ன மேக்கப்பில் என்ன கெட்டப்பில் வந்தாலும் கமல் சார் நம்ம ரசிக்கலாம். அந்த மாதிரி இன்னும் ரெண்டு பாட்டு இருக்குது. சகல கலா வல்லவனே, இளைஞர்களுக்கு போட்டி போடுற விதத்தில் அந்த பாட்டில் எல்லாம் மேலேருந்து அப்படியே அவர் வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை. அவர் எப் எந்த ஒரு இது வேணாலும் பண்ணுவார், தன்னுடைய நடிப்பு கேரியருக்காக என்ன வேணாலும் பண்ணுவார் அவர். அதில் சிம்ரனோட ஒரு கெமிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்களா, கெமிஸ்ட்ரி, ஃபிசிக்ஸ், அனாட்டமி எல்லாமே அதில் ஏது செயல்படும். அதுமாரி ஏண்டி சூடாமணி பாட்டு கேட்கும்போது அப்படியே அது மனசை ஏதோ பண்ணிடும். ரொம்ப ஒரு அருமையான பாடல்கள், அருமையான வசனங்கள், நல்ல படம். மௌலி இயக்குனதுன்றது ரொம்ப எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. நிச்சயம் பாருங்கள் அந்த படம். நன்றி.